சிவனடியை நன்று உணர்ந்தவர் ஞானசம்பந்தன். ஒரு ஒப்புமை பார்ப்போம். நற்றாமரை மேல் நான்முகனும் நாரணனும் முற்றாங்கு உணரா மூர்த்தி திருவடியை என்று சொல்லி அங்கே பூம்பாவையை எலும்பு சாம்பலாக இருந்த அந்த பெண்ணை உயிர்த்து எழுதக்கூடிய அந்த திருப்பதிகத்தின் 9வது பாடலில் வந்து பாடுறார். இங்கே என்ன சொல்கிறாரா, திருக்கடைமுடிங்கிற திருத்தலத்தில் பொன்திகழ் காவிரி பொறுபுணல் சீர் சென்றடை கடைமுடி. அந்த காவிரி வந்து கரைகளை பொறுது பொன் போன்ற அந்த பொன்னி நதியை சொல்கிறாரு. கரைகளை பொறுது அழகாக வந்து அடையக்கூடிய அந்த கடைமுடி என்ற திருத்தலத்தில் சிவனடியை நன்றுணர் ஞானசம்பந்தன் சொன்ன சிவபெருமான் திருவடியை நன்றாக நான் உணர்ந்தேன் என்று யாரால் சொல்ல முடியும்? யாரும் சொல்லலை ஞானசம்பந்த பெருமானை தவிர. இதுதான் வந்து நம்ம வந்து சிந்திக்க வேண்டியது. ஞானசம்பந்தரை பற்றி நன்றாக பலர் அறியாதவர்கள்லாம் புரிந்து கொள்ளுங்கள். யாரும் இப்படி ஒரு ஆச்சாரியார் சொல்ல முடியுமா? சிவனடியை நன்றுணர் ஞானசம்பந்தன் சொன்ன இன்தமிழ் இவை சொல்ல இன்பமாமே என்று சொல்லி பாடுகிறார் என்றால் நிறைய நிறைய சிந்தித்து பார்க்க வேண்டும். வேறு ஆச்சாரியார்கள் இப்படி வந்து நான் இறைவனுடைய திருவடியை நன்றாக உணர்ந்தேன் என்று சொன்னதில்லை. இறைவனுடைய திருவடியை ஏனையோரை விட மிகவும் நன்றாக உணர்ந்த தன் நிலையை இங்கே வந்து ஞானசம்பந்த பெருமான் இங்கே பதிவு செய்கிறார். வேறு இடங்கள்லையும் அவர் வந்து பதிவு செய்யவில்லை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞானசம்பந்தன் என்று முதல் திருப்பதிகத்திலேயே 11வது பாடலில் சொன்னவர் இங்கே திருக்கடைமுடி திருக்கடை காப்பில்.